திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித் துறையினர் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க மாவட்ட தலைவர் வசந்தன் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தின் பிரதான கோரிக்கையாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பெயரினை விக்சித் பாரத் ரோஸ்கர் மற்றும் ஆஜீவிகா மிஷன் கிராமின் இரண்டாயிரத்தி ஐந்து என பெயர் மாற்றி திட்டத்திற்கான நிதியினை வெகுவாக குறைத்து ஏழை எளிய மக்களை வஞ்சிக்க நினைக்கும் மத்திய அரசை கண்டித்தும், இந்த மக்கள் விரோத ஊழியர் விரோத மசோதாவை மத்திய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தை மாநில துணைத் தலைவர் சவுந்தரபாண்டியன் துவக்கி வைத்தார். இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில செயற்குழு முடிவின் அடிப்படையில் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய தேசிய ஊரக வேலை உறுதித்திட்டத்தினுடைய பெயரை மாற்றி மாநில மத்திய அரசாங்கம் அறுபது சதவீதமும் மாநில அரசாங்கம் நாற்பது சதவீதமும் நிதி ஒதுக்கீடு செய்து சட்ட மசோதா தாக்கல் செய்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்னைக்கு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் பட்டினி சாவை தடுக்கும் வகையிலே இந்த ரெண்டாயிரத்தி ஐந்திலே கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற திட்டத்தின் அடிப்படையிலே ஏழை எளிய மக்கள் பாதிக்கும் வகையிலே இருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஒரு மாவட்டம் தோறும் பன்னெண்டு பணியிடங்கள் பறிபோகும் அவல நிலை இருக்கிறது. இந்த நிதி ஒதுக்கீடு இல்லாத பட்சத்திலே இந்திய பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு இந்த திட்ட செயலாக்கத்திலே பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்று இங்கே திட்டம் முழுமையாக கிராம கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு வேலை வழங்கும் நடைமுறையே மிகவும் சீர்குலைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே இந்த பெயரை மாற்றி தேசத்தந்தை காந்தி அவர்களுடைய பெயரை மாற்றி விபிஜி ராம்ஜி என்ற பெயரை மாற்றி இந்த திட்டத்தை கொலாப்ஸ் செய்து சீரழிக்கும் விதமாக மத்திய மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த சட்டத்தை மீள பெற கோரியும் அதே போல பழைய திட்டத்தையே தேசிய ஊரக வேலை திட்டம் என்ற பெயரிலே காந்தி மகாத்மா காந்தி தேசிய காந்தி அவர்களுடைய பெயரை மீண்டும் வைக்க கோரியும் அந்த நூறு சதவீத நிதியை வழங்க கோரியும் கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குகிற பட்டினி சாவை தடுக்கும் விதமாக திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வேண்டும். அதேபோல கிராமப்புற வேலை வேலைவாய்ப்பை பறிக்கும் வகையில் இல்லாமல் முழுமையாக வழங்க வேண்டும் என்ற இந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலே இந்த உண்ணாவிரதம் நடைபெறுகிறது. இந்த இந்த போராட்டத்திலே கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுமைக்கும் இருபத்தஞ்சாயிரம் ஊழியர்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் அடுத்த கட்டமாக வருகிற ஆறாம் தேதி முதல் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி காலவரையற்ற வேலைநிறுத்தம் ஜேப்டஜி அறிவித்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இந்த உண்ணாவிரத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்ளலாம். நீங்கள் எதிர் எதிர்கட்சி தலைவராக இருந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். மீண்டும் நீங்கள் ஆட்சியிலே அம அரியணை அமர வேண்டும் என்றால் அந்த பழைய ஓய்வு திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாகவும் உண்ணாவிரத்தின் வாயிலாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இல்லை நீங்கள் வழங்கவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை திட்டமிடுவோம். மத்திய அரசாங்கத்தை இங்கே கண்டித்து நாங்கள் டெல்லியிலேயே கூட கூடி அந்த ஜந்தர் மந்தர் மைதானத்திலே போராட வேண்டிய சூழ்நிலையை மாநில மையம் எடுக்குங்கிற தகவலை தெரிவித்துக் கொள்கிறோம். சுதந்திர பாண்டியன், மாநில துணைத் தலைவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.